ஹாய், வணக்கம் நண்பர்களே, நான் Arumugasamy. நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணி ரொம்ப நாளாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்குநேரி பக்கம் ஒரு ஊருக்கு வந்து வந்திருக்கேன். அப்போது இந்த குளத்தாங்கரையில் இந்த ஒரு கோயில் இருக்குது. இந்த கோயிலுக்கு ஏற்றால குளத்தாங்கரையில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஆலமரம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. அது பார்க்குறதுக்கே ரொம்ப அதிசயமாக இருந்தது. ஆலமரம்னாலே அதிசயம்தான், அது வேறு. இதை பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது அந்த சீன் எல்லாம் பார்த்திங்கன்னா. அதாவது இந்த மரத்துலேருந்து விழுதுகள் எல்லாம் வந்து அப்படி அலை மாதிரி அப்படி கொத்து கொத்தா கொத்து கொத்தா வந்து இறங்கி வருது. எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அதிசயமாக இருக்குது. இந்த மரமே வந்து ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. இது வந்து ஒரே ஒரு மரம் தான். ஆனால் இந்த ஒரு மரமே ஒரு பெரிய காடுன்னு சொல்லுவாங்க. அதாவது தனி மரம் தோப்பாகாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த தனி மரமும் ஆலமரமாக இருந்தால் அது தோப்பு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆலமரம். அதை பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த ஆலமரத்தை பற்றி ஒரு கதை வந்து சொல்ல போகிறேன். இந்த ஆலமரம் வந்து எப்படி வந்தது அப்படிங்கிறதுக்கு ஒரு சுவாரஸ்யமான புராண கதை இருக்குது. அதை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸ்கிப் பண்ணாதீங்க, கண்டிப்பாக பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மகாவிஷ்ணு காளி சம்மந்தப்பட்டது. அதாவது சிவலோகத்திலிருந்து நிறைய வரங்களெல்லாம் வாங்கிட்டு வந்து அட்ட காளிகள் எட்டு பேர், எட்டு காளிகள் சொல்லுவாங்க இல்லையா, இந்த எட்டு காளிகளும் முட்டாபுர காட்டில் வந்து கோட்டை போட்டு அமர்ந்திருந்தாங்க. இந்த முட்டாபுர காடு அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளியங்கிரி மலை பகுதியில் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து கோட்டை போட்டு அமர்ந்திருக்காங்க. அங்கே வந்து ஆண்கள் வாடகை எதுவுமே படாத இடத்துல வந்து கற்கோட்டை போட்டு அமர்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எட்டு காளிகளும் பார்த்தீங்கன்னா ஆணவம் அதிகமாயிட்டு, ஐம்பது வருஷம் ஆயிட்டு ஆணவம் அதிகமாயிட்டு அவங்களுக்கு வரம் கொடுத்த சிவனே வந்து மதிக்கலை. அப்போ இந்த கோட்டையை வந்து அழிக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது சிவனால் அது முடியாது அப்படின்னு வரும்போது அவர் மகாவிஷ்ணுகிட்ட சொல்றாரு. அத்தான் மகாவிஷ்ணுகிட்ட சொல்லும்போது அவர் ஒரு ஜோசியக்காரர் மாதிரி வேஷம் போட்டு அந்த கோட்டை பக்கத்தில் வராரு. அப்போ இந்த காளிகள்லாம் வந்து அவரை மறித்து அடாவடி பண்ணுறாங்க. அப்போது ஒரு சவால் விடுறாரு. அப்போது ஏன்ட்ட சக்தி பெருசா உங்கள்கிட்ட இருக்க சக்தி பெருசா அப்படின்னு. அந்த அவங்கள்ட்ட சக்தி அழிக்கணும், அந்த காளிகளோட சக்தி அழிக்கணும்னா அவங்கள்ட்ட வந்து நூற்றி மூணு சிவலிங்கங்கள் இருக்குது. சிவன் கொடுத்த சிவலிங்கம் நூற்றி மூணு சிவலிங்கம் இருக்குது. அந்த நூற்றி மூணு சிவலிங்கத்தையும் வாங்கினா மட்டும்தான் அவங்கள வந்து அழிக்க முடியும், அந்த கோட்டையை வந்து அழிக்க முடியும். அது வரைக்கும் அதை எதுவுமே செய்ய முடியாது. அப்போ அந்த நூற்றி மூணு சிவலிங்கத்தை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் சில மாயாதல தந்திரங்கள்லாம் மகாவிஷ்ணு வந்து பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, ஒரு மந்திரம் உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட இருக்க சிவனுக்கு என்ன சக்தின்னு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஒரு போட்டி வைக்கிறாங்க. அப்போது ஏத்தால ஒரு ஆலமரம் இருக்குது. இந்த ஆலமரத்துலேருந்து இந்த விழுந்த இலைகள் விழுந்த இலைகளெல்லாம் இந்த மரத்தில் வந்து நீங்கள் ஒட்ட வைக்கணும் அப்படிங்கும்போது காளிகள் வந்து மந்திரம் சொல்கிறாங்க. அந்த இலைகள் எதுவுமே வந்து ஒட்டவே இல்லை. அப்போ மா மகாவிஷ்ணுட்ட சொல்கிறாங்க, நீங்கள் உங்கள் மந்திரத்தை சொல்லுங்கள் அப்படிங்கும்போது அவர் சில மந்திர தந்திரங்களோட மந்திரம் சொல்லும்போது அந்த ஆலமரத்துலேருந்து விழுந்த இலைகள் எல்லாம் அந்த மரத்தில் போய் திரும்ப ஒட்டிக்கிட்டு, அது அப்போ விழுந்த மலர் இல்லை இலைகள் மட்டும் இல்லை, பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி விழுந்த இலைகள் முதற்கொண்டு எல்லாமே அந்த ஆலமரத்தில் போய் மொத்தமாக ஒட்டுனதுனால அந்த மரத்தோட கிளைகள் வந்து வெயிட்டு தாங்க முடியாமல் அப்படி தாழ்ந்து ஒடிஞ்சு விழக்கூடிய நிலைமைக்கு வந்தது. அப்போது அந்த மரத்தை காப்பாற்றுறதுக்காக அந்த கிளைகள்லேருந்து விழுதுகள் நிறைய விழுதுகள்லாம் கீழே இறங்கி அந்த மரத்தை காப்பாற்றணும்னு சொல்லி விஷ்ணு கொடுத்த அந்த வரத்தினால அந்த ஆலமரத்துக்கு வந்து நிறைய விழுதுகள் உருவாகி வந்ததுன்னு சொல்லாங்க. இதுதான் இந்த ஆலமரத்துக்கு விழுதுகள் உருவான கதை. இப்படி தான் இந்த மரம் வந்து காக்கப்பட்டது, இப்படி தான் உருவானது ஆலமரம். அப்புறம் அந்த கதையை கொஞ்சம் சிம்ப சிம்பிளாக வந்து சொல்லி முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். அப்போ அப்படி சொன்னபோது அப்போது இவருக்கு தான் வந்து நிறைய சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லி அட்டகாளிகள் ஒத்துக்கிட்டாங்க. அப்போது நீங்கள் சக்தியே இல்லாத அந்த சிவலிங்கத்தை எதுக்கு வச்சு வணங்குறீங்க, அதை கொண்டு போய் கடலில் போடுங்க அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணு சொன்ன உடனே அந்த சிவலிங்கத்தெல்லாம் எடுத்துக்கொண்டு பாற்கடலில் கொண்டு அந்த காளிகள் போடுறாங்க. அப்போ போடும்போது அதில் ஒரு ரெண்டு சிவலிங்கத்தை எடுத்து என்ன முப்புடாதி அம்மான்னு ஒரு அம்மனை சொல்லுவாங்க. அந்த முப்புடாதி அம்மாவுக்கு பார்த்திங்கன்னா மூன்று முகம் இருக்கும். அந்த அம்மா வந்து ரெண்டு சிவலிங்கத்தை எடுத்து ரெண்டு கன்னத்திலையும் ஒதுக்கிட்டாங்களாம், விழுங்கிட்டாங்களாம். ஒதுங்கும் போது அந்த ரெண்டு சிவலிங்கமும் ரெண்டு முகமாக முளைஞ்சுது. அவங்களுக்கு ஒரு முகம், மூணு முகம். இப்படி தான் முப்புடாதி அப்படிங்கிற அந்த அம்மன் வந்து உருவாகிச்சுது. அந்த மூன்று முகம் கொண்ட அந்த முப்புடாதி வந்து அந்த ரெண்டு முகமும் வந்து ரெண்டு சிவலிங்கத்தோட அடையாளமாக தான் அந்த அம்மனுக்கு வந்து மூன்று முகம் இருக்குது. இப்படி தான் அந்த புராண கதைகள் வந்து நிறையா இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் அதில் வந்து கண்டினியூவாக போயிட்டுருக்கோம். நிறையா நமக்கு விஷயங்கள், வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே அறிவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சொல்லாங்க. இந்த ஆலமரம் விழுது அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போதைக்கு உள்ள வாழ்வாதார முறையோட ஒத்து பார்க்கும்போது இந்த விழுதுகள், இந்த ஆலமரங்கிறது நம்மளோட பெற்ற பெரியவர்கள், நம்மளுடைய மூத்தவர்கள். இந்த விழுதுகளாக நாம் அவங்கள தாங்கி பிடிக்கணும், அவங்க தாழ்ந்த நேரத்தில் விழுதுகளாக அவங்கள தாங்கி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம இதை வந்து இந்த கதையை வந்து இப்போது இப்போ இருக்க நம்ம நடைமுறை வாழ்க்கையோடு இதை வந்து ஒத்துக்கலாம். புராண கதைகள் எதுவுமே வந்து நிறையா சூட்சுமங்களோட நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அதை வந்து நம்ம பகுத்து அறிஞ்சால் நிறையா அறிவுரைகள் நமக்கு கிடைக்கும். இப்படி தாங்க இந்த ஆலமரம் வந்து உருவாயிச்சுது. ஓகே, இந்த கதை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசலாம்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஓகே, நன்றி.